வணக்கம் என்னருமை மாணவ செல்வங்களே. ஆ இன்றைய பொழுது இனிதாகுக. இப்போ காணலாம் கற்கலாம் என்ற இந்த காணொளி மூலமாக இன்று நான் நடத்த இருக்கும் பாடம் வந்து திருக்குறளில் தொடர்ச்சி, கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இப்போ இன்னும் ஒரு மூணு பாட்டு நடத்த வேண்டியது இருக்குது. அதை முடிச்சிட்டோன்னா இந்த திருக்குறள் பகுதியும் முடிஞ்சிடும் இல்லையா? வெகுளாமை நடத்தினேன் போன வகுப்பில். இந்த வகுப்பில் உங்களுக்கு புலால் மறுத்தலும் ஊழும் நடத்திட்டேன்னு சொன்னால் அதோட இந்த திருக்குறள் பகுதியும் முடிஞ்சிரும். முழுமையாக iyal 3 முடிவடைந்துவிடும். அதுக்கப்புறம் நம்ம பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கொஷின் ஆன்சர்ஸை மட்டும் ஒரு தடவை பார்த்துடலாம். அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா? சரி, இப்போ இருபத்தி ஆறாவது அதிகாரம் புலால் ம மறுத்தல். புலால் மறுத்தல் ஒரே ஒரு பாட்டு தான் கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து அவங்க நினச்சிருக்கலாம் இந்த ஒன்று மட்டும் உங்களுக்கு செய்தியை சொன்னால் போதும் இந்த மாணவர்களுக்கு, ப்ளஸ் டூ மாணவர்களுக்கு அப்படின்னு நினச்சிருப்பாங்களா இருக்கும். எனவே ஒரே ஒரு பாட்டு தான் கொடுத்துருக்காங்க. புலால் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லைம்மா, மாமிசம். மாமிசம், இறைச்சி. நம்ம சாப்பிட்றோம்ல, ஆடு, மா மீன், மாடெல்லாம் கூட சில பேர் சாப்பிட்றாங்க இல்லையா? அதுதான் புலால்னு சொல்கிறோம். பொதுவாக இந்த நான்வெஜ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து வள்ளுவர் பெருந்தகை அந்த அளவுக்கு வந்து அவர் அதை வந்து போற்றவில்லை. இந்த நான்வெஜ் சாப்பிட்றது வேண்டாம் அப்படிங்கிறது தான் வள்ளுவர் பெருந்தகையினுடைய எண்ணம். ஏன்னா நம்ம எதை சாப்பிட்றோமோ அதுக்கு தகுந்தா போல தான் நம்ம புத்தியும் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்படி தான் சொல்கிறாங்க. அது ஆர்கியூமெண்ட்டுக்காக நம்ம வந்து அப்படி இப்படின்னு மாற்றி பேசலாம். ஆனால் அவங்களுக்கு ரெண்டு மூணு உதாரணங்களும் கொடுக்குறாங்க. என்னென்னா, இப்போ விலங்குகள் பாருங்களேன், விலங்குகளில் இந்த பறவைகள், ஏன் யானை கூட பாருங்கள் நான்வெஜ் சாப்பிடாது. அது கோபம் வரும்போது தான் மதம் பிடிக்கும். மற்ற நேரம் அது சொல்கிறதெல்லாம் கேட்குது இல்லாமா? பிச்சை எடுக்க சொல்கிறீங்க அதை கேட்குது, ஆசீர்வாதம் பண்ண சொல்கிறீங்க அதை கேட்குது, சாந்தமாக தானே இருக்குது. அது எப்போவாவது ரொம்ப டார்ச்சர் தாங்க முடியலன்னா அதுக்கு வந்து மதம் பிடிக்குது, அவ்வளவுதான். மற்றபடி அது சாந்தமான ஒரு அனிமல் தானே. அவ்வளோ பெரிய யானை, ஆனால் அது சாந்தமாக தானே இருக்குது. தைரியமாக நீங்கள் கிட்ட போகிறீங்கல்ல, ஆசீர்வாதம் பண்ணதில்ல. அதுவே நீங்கள் ஒரு சிங்கத்துக்கிட்ட போக முடியுமா? புலிக்கிட்ட போக முடியுமா? கிட்ட எப்போவுமே சொல்கிறேன், போக முடியுமா? ஏன்? அது மிருகங்களை அடித்து கொன்று சாப்பிடுது. நான்வெஜ், அது நான் வெஜிடேரியன் சிங்கம்லாம். நல்லா கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா புரியும். அந்த மற்ற மிருகங்களை சாப்பிட்றது எல்லாமே கொஞ்சம் வயல வயலண்ட்டாக தான் இருக்கும்.
காய்கறிகள், வெறும் இலை தழையெல்லாம் சாப்பிடக்கூடிய மிருகங்கள் எல்லாம் சாந்தமாக தான் இருக்கும், அதெல்லாம் வெஜிடேரியன். இப்படி அனிமல்ஸ்லேயே வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் இருக்குது. அதெல்லாம் பார்த்து திருந்துங்க. நீங்கள் வந்து காரம் அதிகமாக இல்லாமல் சாந்த ஒரு மைல்டாக சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் கோபத்தை குறைக்கலாம். உங்களுக்கு குணமும் அதுக்கு தகுந்த மாதிரி, உங்கள் உணவு பழக்கம் தான் உங்கள் குணமாக மாறுது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சாந்தமாக ஆவீங்க. அதுவே நல்லா வந்து காரசாரமாக சாப்பிட்டு நல்லா ஊர்வன பரப்பனை நடப்பனை ஊ எல்லாத்தையும் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மக்கிட்ட அந்த ஆக்ரோஷங்கள் கோபதாபங்கள்லாம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சயின்டிஃபிக்கலாகவும் சொல்கிறாங்க. நான்வெஜ் வந்து நல்லதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்காக நம்ம சாப்பிடக்கூடியவர்களெல்லாம் அதை வெறுத்துட்டு ஒரு நாள் அதை சாப்பிட்லன்னா கூட சாப்பிட முடியாதவங்கெல்லாம் பல பேர் இருக்கிறீங்க. அதனால் அதை நீங்கள் உங்கள் கையில் விட்டுட்டேன். வள்ளுவர் சொல்கிறத நான் சொல்லிடுறேன், சரியா? அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆமையா சாப்பிடக்கூடாதுன்னு தான் நான் சொல்கிறேன், அறிவுரை சொல்கிறேன். ஆனால் சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, திணல் பொருட்டால் கொல்லாது உலகு எனின் யாரும் விலை பொருட்டால் ஊன் தருவார் இல். புரியுதா? திணல் பொருட்டால் டைரக்டா இருக்கு இந்த பாட்டு. திணல் பொருட்டால் கொல்லாது உலகு எனின். உலகுனா உலகம் இல்லைம்மா, ஆகு பெயர் உலக மக்கள். உலக மக்கள்ல நிறைய பேர் சாப்பிட்றாங்கல்ல, அதை ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்றாங்கல்ல. ஸோ திங்கிறதுக்காக, திணல்னா திங்கிறதுக்காக, சாப்பிட்றதுக்காக உயிர்களை கொல்லாம இருந்தோம் அப்படின்னு சொன்னா, நாம சாப்பிடாம இருந்தா, நாம சாப்பிட்றதுக்காக அதை வியாபாரமா மற்றவங்க கொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளோதான். திங்கிறத நாம நிறுத்திட்டோம்னு சொன்னா நமக்காக தானே கொல்றாங்க. நம்ம சாப்பிட்றதுனால தானே அதை ஒரு பிஸ்னஸ் ஆக்கி அந்த உயிர்களை கொன்று நமக்கு வந்து கறியாக கொடுக்குறாங்க. சாப்பிட்றதவங்க இல்லைன்னா அப்போ அவங்க வெட்டி என்ன பண்ணுவாங்க? யார் வாங்குவாங்க? நஷ்டம் தானே அவங்களுக்கு. அவங்க என்ன சும்மாவா வாங்குறாங்க? காசு கொடுத்து தானே வாங்குறாங்க. அதை விட அதிக லாபத்துக்கு விற்கிறாங்க. அப்போ விலை பொருட்டு அவங்க வியாபாரமாக அவங்க விற்று பணம் சம்பாதிக்கணும்னு நினச்சி உயிர்களை கொன்னாலும் நம்ம திங்கிறதுக்காக தானே கொல்றாங்க. அப்போ நம்ம திங்கிறத நிறுத்திட்டா அவங்க கொல்றதை நிறுத்திடுவாங்க அப்படிங்கிறார் வள்ளுவர். நீ சாப்பிட்றத நிறுத்திடு, அப்போ வந்து உனக்கு டிமாண்ட் இருக்காது இல்லையா? அப்போ ஆட்டோமேட்டிக்காக அதை விற்கணும்னு கொல்றவங்க கொல்ல மாட்டாங்க. ஸோ புலாலை மறுத்து விடு, மாமிசம் சாப்பிடாதே அப்படின்னு சொல்கிறார். ஆனால் நம்ம ஆளுங்க நமக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிட்டாங்க. கொன்றால் பாவம் தின்றால் போச்சுன்னு மாற்றிக்கிட்டாங்க. பழமொழி இருக்குது இப்படி.
கொன்னவன் பாவம் தின் தின்னா போச்சு அப்படின்னு சொல்லி நாம் நமக்கு தகுந்த மாதிரி பழமொழியை மாற்றிக்கிட்டோம். ஆனால் வள்ளுவர் பெருந்தகை என்ன சொல்கிறாரு? நீ திங்காத, நீ தின்னாதான் உனக்கு விற்று காசு சம்பாதிக்கலான்னு சொல்லி ஒரு ஒரு கூட்டம் அதை உயிர்களை கொல்லுவாங்க. நீ திங்கிறத நிறுத்திட்டா அவங்க கொல்றதை நிறுத்திடுவாங்க. தினல் பொருட்டால் கொல்லாது உலகு எனின் யாரும் விலை பொருட்டால் ஊன் தருவார் இல். விலைக்கு விற்கணுங்கிறதுக்காக ஊனுன்னா மாமிசம், மாமிசம் தர்றதுக்கு ஆள் இருக்காது. காரணம் என்னன்னா வியாபாரம் நடக்கலைன்னா யாரும் விலங்குகளை கொல்ல மாட்டாங்க அப்படின்னு ஒரு டைரக்டான ஒரு அறிவுரையை வள்ளுவர் நமக்கு சொல்லியிருக்கார். சரியா? முடிஞ்சால் கடைபிடிக்கலாம். அடுத்தது ஊழ். ஊழ் ஊழ்னா என்ன அப்படின்னு சொன்னால் அதை தான் நம்ம விதிங்கிறோம். ஊழ் ஊழ் என்பது விதி. நம்மளால் வந்து பதில் கிடைக்காத சில கேள்விகள் இருக்கு இல்லையா நம்மக்கிட்ட, மித்துன்னு சொல்கிறோம்ல, வெறும் நம்பிக்கை அதை மட்டுமே ஆதாரமாக கொண்டு நாம் சில விஷயங்களை அப்படியே பின்பற்றுகின்றோம் இல்லையா, பல விஷயங்கள். அதில் இந்த ஊழ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய விதி. நமக்கே தெரியல ஏன் இதெல்லாம் நடக்குதுன்னு நமக்கே தெரியல. அதுதான் வந்து ஊழ் அப்படின்னு சொல்கிறோம், விதின்னு சொல்கிறோம். அதில் வந்து ஒரு ரெண்டு பாட்டு கொடுத்துருக்காங்க. இதுவும் டைரக்ட் மீனிங் தான். என்ன என்ன சொல்கிறாருன்னு பாருங்க. நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்ற தன் உண்மை அறிவே மிகும். இது மனப்பாட பாட்டு, மனப்பாட பாட்டு. நல்லா கவனிங்க. நுண்ணிய நூல் பல கற்பினும், நுண்ணிய நூல் பல கற்பினும், நீ பல பலதும் கற்க பண்டிதனாவான் என்ற ஒரு பழமொழி உண்டு. பல நூல்களை கற்று தேர்ந்தவனாக நீ இருந்தாலும் உன்னுடைய உண்மை அறிவே மிகும். உன்னுடைய உனக்கு எந்த அறிவு வந்து நீ பிறக்கும் போது நீ வந்து வளர்ந்து வரும்போது உனக்கு இயல்பாக அமைகின்றதோ அந்த அறிவு தான் மேலோங்கி நிற்குமே தவிர நூல் அறிவு மேலோங்கி நிற்காது அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். இது எப்படி நம்ம ஜஸ்டிஃபை பண்ண போறோம்? உண்மைதான், அது உண்மைதான், உண்மைதான். ஏன்னா அந்த நூல் அறிவு வெறும் ஏட்டுச்சுரக்காயா இருந்துடக்கூடாது, அது கூட்டுக்கு உதவாது. நீ எத்தனை நூல் படிச்சிருந்தாலும் அந்த நூலில் உள்ள அரிய கருத்துக்களை பிராக்டிஸ் பண்ணாம பயிற்சி பண்ணி உனக்கு இயல்பாக மாற்றாமல் இருந்தாய் என்றால் இயற்கையாக உங்ககிட்ட இயல்பு குணம் என்ன இருக்கோ அதுதான் மேலோங்கி நிற்கும். உண்மைதானமா? அது லாஜிக் இருக்குல்ல சொல்றதுல, அதானே உண்மை.
உன்னுடைய இயல்புன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கேஷுவலான. இப்போது ஒரு உதாரணம் சொல்கிறேனே, உனக்கு வந்து கோபமே வச்சுக்கோ. முதல்ல உள்ள அந்த அதிகாரத்திலேருந்தே உனக்கு உதாரணம் எடுக்கிறேன். கோபம் அப்படிங்கிறது உன்னுடைய இயல்பான குணம்னு வச்சுக்கோ. நீ பிறந்ததுலேருந்து வள வளர்ந்து வரும்போதே உனக்கு வந்து கோபமான குழந்தைகளை நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? எதுக்கெடுத்தாலும் வந்து டக்கு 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 டக்குன்னு பேக் ஆன்சர் பண்ணக்கூடிய கோபமான குழந்தைங்களை பார்த்துருப்போம். அது இயல்பாக நம்ம குழந்தைங்களுக்கு ஒருத்தர் பார்த்து வர்றது தான் இயல்புன்னா. அதுக்காக அது பிறக்கும் போதே கோபத்தோட வாரி சுருட்டிட்டு பறக்கலை, பார்த்து பார்த்து வளர்றது தான். வீட்டில் உள்ள சூழ்நிலை தான் ஒரு குழந்தைய வந்து கேரக்டரை உருவாக்குது. அப்போது சின்ன வயசில் ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது இல்லையா? அஞ்சு வயசு வரைக்கும் அந்த குழந்தைங்க எதை பார்த்து வளருதோ அதுதான் அதனுடைய குணமாக மாறுமா. அதனால தான் அஞ்சு வயசுலேயே வந்து நம்ம திருத்திடணும்னு சொல்கிறோம். அஞ்சு வயசுக்கு முன்னாடியே. அஞ்சு வயசுக்கு அப்புறம் திருத்த முடியாது, அது சுயமாக சிந்திக்க ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த அஞ்சு வயசுக்கு முன்னாடி நல்ல விஷயங்களெல்லாம் சொல்லி கொடுத்துடணும். பல பேர் செய்கிற தப்பு என்ன அப்படின்னு சொன்னால், குழந்தை குழந்தை சின்ன குழந்தை தானே சின்ன குழந்தை தானே அப்படின்னு அஞ்சு வயசு வரைக்கும் அது போக்கில் விட்டுருவாங்க. அது தப்பு. நல்லது கெட்டதை சொல்லி கொடுக்க வேண்டிய வயசு அஞ்சு வயசுக்கு கீழே தான். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. ஸோ அஞ்சு வயசுக்குள்ளே நீ என்ன அந்த மனசில் புகுத்துறியோ அதுதான் அதுக்கு பேஸ்மெண்ட்டு, அதுதான் அதை வச்சு தான் அது டெவலப் பண்ணும் வாழ்க்கையை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க தாய்மார்களே, புரிஞ்சுதா? அதனால அந்த அஞ்சு வயசுல அதுக்கு நல்ல விஷயங்கள். அதுக்கப்புறம் நீ நூல் பல கற்றாலும், ஸ்கூலுக்கு போகிற, அப்புறம் நிறைய லைப்ரரியிலேருந்து நிறைய நல்ல நல்ல புக்ஸ் எல்லாம் எடுத்து படிக்கிற, நுண்ணிய நூல் பல கற்றாலும் மற்ற தன் உண்மை அறிவே மிகும். எது உன்னுடைய உண்மையான உன்னுடைய இயல்போ அதுதான் வந்து மேலே மேலே நிற்கும், டக்குன்னு அதுதான் வரும். இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி அதை லிங்க் பண்ணுறேன், கனெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கோபம் அப்படிங்கிறது உங்களுடைய பிறவி குணம் என்று வைத்தால் நீ எத்தனை நூல் படிச்சிருந்தாலும் அந்த கோபங்கிறது மாறாது. எப்போ மாறும்? நீ ப்ராக்டிஸ் பண்ணி, இப்போ கோபம் வந்து தப்புன்னு நிறைய படிக்கிற, அதனால நீ கோபத்தை விட்டுருவியா? நாளையிலேருந்து அப்படியே புத்தர் மாதிரி ஆயிடுவியா? ஆக மாட்டேல்ல. ஆ, அப்போ கோபத்தை குறைக்கணும்னா நாம் சில பயிற்சிகள் செய்து நம்ம மனசை கோபத்தை நம்ம கட்டுக்குள்ளே கொண்டு வந்தாலொழிய உன்னுடைய இயல்பு குணம் தான் மேலோங்கி நிற்குங்கிறாரு. இதில் என்னம்மா தப்பு இருக்குது? கரெக்டு தானே அவர் சொல்கிறது. ஒவ்வொரு குணமுமே அப்படி தான். நான் இப்போ சொல்கிறது வந்து கோபம் மட்டும், எல்லா குணமுமே அப்படி தான். நாம் ப்ராக்டிஸ் பண்ணி அதை இயல்பாக மாற்றலை அப்படின்னு சொன்னால் உங்கள்கிட்ட என்ன இயல்பாக இருக்கோ அந்த குணம்தான் மேலோங்கி நிற்குங்கிறாருமா. அவ்வளோதாம்மா. அதுக்கப்புறம் அது உன்னோட விதி.
அதை நீ தான் ஃபேஸ் பண்ணி ஆகணும். அதுதான் உன் விதி, அதுதான் உன்னுடைய தலையெழுத்து. புரியுதா? உன் தலையெழுத்து மாறணும்னா அதான் விதியை மதியால் வெல்லலாம்னு சொல்கிறாங்க. உன் விதியை மாற்றணும்னு சொன்னால் மதினா அறிவு. உன் அறிவு கொண்டு அதை நீ மாற்றணும், பழக்கணும் உன் மனசை, உன் பிஹேவியரை, அப்போ மாறும். சரியா? அடுத்த பாட்டுக்கு போகலாமா? இரு வேறு உலகத்து இயற்கை. இந்த உலகத்தில் ரெண்டு உலகம் இருக்குமா? ஒரு இயற்கையாகவே ரெண்டு உலகம் இருக்குது. வள்ளுவரே சொல்கிறாரு, இருவேறு உலகத்து இயற்கை. இயற்கை இருவேறு உலகத்து. இயற்கையிலேயே ரெண்டு உலகம் இருக்குது இந்த பூமியில். என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, திருவேறு தெள்ளியர் ஆதலும் வேறு. திருவேறு, திருன செல்வம், எழுதிக்கோங்க, பென்சில் இருக்குல்ல கையில். திரு என்றால் செல்வம். செல்வம் செல்வம் உடையவர்கள் என்னைக்குமே அறிவாளியா இருக்கிறது கிடையாது. அதே மாதிரி தெள்ளியர்னா அறிவுடையவர்கள். தெள்ளியர் அப்படின்னு சொன்னால் அறிவுடையவர்கள். அறிவுடையவர்கள் செல்வந்தர்களாக இருப்பதும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாத்துக்கும் நம்ம அப்படி இந்த காலத்தில் அதை வந்து நம்ம எடுத்துக்க முடியாது. பெரும்பாலும் அப்படி தான் இருக்காங்க. ஆனால் அறிவுடையவர்கள் எப்படியாவது பிழைத்து கொள்கின்றார்கள். அறிவை அறிவை வச்சு மேலே வந்துடுறாங்க. ஆனால் அதுலேயே ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குல்லம்மா, எல்லாரும் வந்துடுறாங்களா? அறிவு பெற்ற எல்லோரும் வந்து செல்வந்தர்களாக வாழ்கின்றார்களா அப்படின்னு அது கொஸ்டின் மார்க்காக தானே இருக்குது. நமக்குள்ளேயும் அந்த கேள்வி இருக்குல்ல. அப்போ வள்ளுவர் சொல்கிறத நம்ம ஏற்றுக்க தானே வேணும் இல்லையா? இருவேறு உலகம் இருக்குது. என்ன உலகம் அப்படின்னு சொன்னால், பெரிய பணக்காரங்களாக இருக்கிறவங்க அறிவுடையவர் அடி அறிவு உடையவர்களாக இருப்பது கிடையாது. அதே மாதிரி நல்ல அறிவு படைத்தவன் அறிவாளி எப்பவுமே பணக்காரனாக இருக்கிறதும் கிடையாது. ரெண்டும் சேர்ந்து இருப்பது மிக கடினம். எது? செல்வமும் அடுத்து அறிவும் ரெண்டும் சேர்ந்து இருப்பது மிக கடினம். எப்பவுமே அது ரெண்டு உலகமாகத்தான் இந்த பூமியில் இருக்கின்றது தனித்தனியாக என்று அவருடைய அனுபவத்தை, வள்ளுவருடைய அனுபவத்தை அவர் சொல்றார். இது இந்த காலத்தில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி வேணால் வச்சுக்கலாம், பொருந்தவும் செய்யும் பொருந்தாமலும் இருக்கலாம் இந்த காலத்துக்கு, கலிகாலத்துக்கு. சரியா? ஸோ இதோட ஊழ் என்ற பகுதியும் முடிவடையுது. இருபது பாட்டு முடிச்சாச்சு. உங்களுக்கு நான் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா டைம் எடுத்து உங்களுக்கு எப்படி சொல்லணுமோ அப்படி தான் பொறுமையாக தான் சொல்லியிருக்கேன். அதனால் இந்த அதிகாரம் நல்லா புரியும்னு நினைக்கிறேன். இந்த வெகுளாமையும் செய் நன்றி அறிதெல்லாம் அடிக்கடி நீங்கள் போட்டு கேட்டீங்கன்னு சொன்னால் நெடுவினாக்கு இதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஆறு மார்க் அப்படியே கிடச்சிடும் உங்களுக்கு. ஈஸியாக எழுதலாம்லம்மா? அழகாக சப்டைட்டில்ஸ் போட்டு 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 எழுதுனீங்கன்னு வைங்களேன், அந்த அதில் இருக்கக்கூடிய ஆறு பாடல்கள் இல்லை ஐந்து பாடல்களுடைய பொருளையும் எழுதுனீங்கன்னு வைங்களேன், அப்போ அப்படியே ஆறு மார்க்கு உங்களுக்கு கிடச்சிரும் நெடுவினாக்கு. இதில் டூ மார்க் கொஷின்ஸும் இருக்குது, ஃபோர் மார்க் கொஷினும் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு நான் பின்னாடி அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் டிஸ்கஸ் பண்ணுறேன்.
இப்போதைக்கு நம்மளுடைய thirukkural பகுதி இத்தோடு முடிவடைகிறது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணியிருக்கேன். இதையும் தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் தைரியமாக கேளுங்க, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். சரியா? இப்போ நன்றி என்று சொல்லி உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ராஜவல்லி.